رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் சுபு தொழுகைக்கு பிறகு நபிமார்களுடைய வரலாறு தரக்கூடிய பாடங்களை பற்றி பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வு நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன, அவருடைய வாழ்வு நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட படைப்பாளன் என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. இந்த உலகத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலேயே மனிதன் உருவாக்கக்கூடிய பொருட்களும் சில இருக்கா இல்லையா, அதே என்ன செய்றான் பார்த்து மனிதர்கள்லாம் பிரமிச்சு போறான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கு. தாஜ்மஹாலை எத்தனையோ பேர் என்ன செய்றாங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. இந்த மாதிரி இனிமேல் கட்ட முடியுமா அப்படின்னு என்ன செய்றாங்க யோசிக்கிறாங்க. இப்படி சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா உண்மையிலேயே சிறந்த படைப்பாளன் யார் அப்படின்னா அல்லாஹ் ஹாலிக். அவன் தான் யாரு? சிறந்த படைப்பாளன். அவன் ஒவ்வொன்றையும் ரொம்ப நேர்த்தியா நினைச்சிருக்கான், படைச்சிருக்கான். அவனுடைய அந்த படைப்பினங்களை பத்தி நம்ம சிந்திச்சாலே நமக்கு அவனுடைய வல்லமையை பத்தி என்ன செஞ்சிரும், புரிய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு பாருங்களேன், மனித படைப்படுத்துங்களேன், நம்மளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு நேர்த்தியா படைச்சிருக்கான்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்களை கொடுத்திருக்கான், ஒவ்வொரு நோ ஒரு தொலைநோக்கு பார்வையை கொடுத்திருக்கான். எந்த அளவுக்கு சில பேரு கொஞ்சம் அறிவுல கம்மியா இருப்பாங்க, சில பேர் நினைச்சுவாங்க கூட இருப்பாங்க, சில பேர் வலிமையா இருப்பாங்க, சில பேர் வலிமை கம்மியா இருப்பாங்க, சில பேர் நினைச்சுவாங்க ரொம்ப மென்மையா இருப்பாங்க, சில பேரு கொஞ்சம் கரடு முரடா இருப்பாங்க. இப்படிலாம் நினைச்சிருக்கான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம நம்முடைய உடம்புடைய எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு சிறப்பா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சிருக்கான்னா, நம்முடைய இந்த முகத்தை எடுத்துக்கோங்களேன், இந்த முகத்துல மட்டுமே ரொம்ப பெர்ஃபெக்டா அல்லாஹ் படைச்சிருக்கான். ரெண்டு கண்ணை கரெக்டா வச்சு, அதுக்கு பக்கத்துல மூக்கை வச்சு, அதுக்கு பக்கத்துல ஒரு வாயை வச்சு, இந்த தலையில மட்டும் அழகான ரெண்டு காதுகள்லாம் வச்சிருக்கான், ரொம்ப பெர்ஃபெக்டா. உதாரணத்துக்கு இந்த ரெண்டு கண்ணு இருக்கா இல்லையா, இங்க வைக்கிறதுக்கு பேர் எல்லாம் முதுகுல வச்சுட்டானுங்களேன், நம்ம சாப்பிட முடியுமா? இங்கதான் தட்டை கொண்டு போகணும், இங்க கொண்டு போயிட்டு இப்படி சாப்பிடணும், முடியுமா? முடியாது. இங்க வச்சிருக்க மூக்கு எங்க வச்சுட்டானுங்களேன் என்ன செய்ய முடியும்? இங்க கண்ணு பார்த்து இங்க சுவாசிச்சு சாப்பிடணும். ஒரு பிரியாணி இருக்குன்னு வைங்களேன், எப்படி சாப்பிடுறோம்? பார்வை வந்து அப்படியே படுது, அந்த வாசனையை நம்முடைய மூக்கு அப்படியே நுகருது, ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யுது, வாய்க்குள்ள போயிருது. இப்ப எந்த அளவுக்கு சிறப்பா படைச்சிருக்கான். அதே மாதிரி நம்முடைய உடல் உறுப்புகள் எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையும் மடங்குற மாதிரி படைச்சிருக்கான். கை இருக்குன்னு இப்படியே தூக்கி போற மாதிரி படைச்சிருக்கானா? இல்ல, இப்படி மடங்குற மாதிரி, இந்த சைடு தூக்குற மாதிரி, இந்த மூட்டுகள்லாம் என்ன செய்யறான் மடங்குற மாதிரி ரொம்ப பெர்ஃபெக்டா படைச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம இப்ப அந்த ஸ்டாண்டு நிக்கி பாத்தீங்களா, இது எப்படி நிக்கி? மூணு இடத்துல இருந்து மேல என்னது ஒல்லியா போகுது. ஆனா அல்லாஹ் நம்மள எப்படி படைச்சிருக்கான்?
மேல பெருசா இருக்கு, கீழே ஒல்லியா இருந்திருக்கும் தானே. கால் ரெண்டு என்னது ஒல்லியா இருக்கும், போக போக என்னது மேல ரொம்ப பெருசாகிட்டே இருக்கு. அப்ப இதை கூட மருத்துவர்களும் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, ஆஹ் இறைவன் வந்து என்ன செஞ்சிருக்கான், மனுஷனை ரொம்ப சிறப்பா படைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அந்த அடிப்படையில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், இன்ன மஸல ஐஷா இன்தல்லாஹ், ஈசா நபிக்கு அல்லாஹ்விடத்துல உதாரணம் தெரியுமா? கமசலி ஆதம், ஆதம் நபிக்கு என்ன உதாரணமோ அதான் என்னது ஈசா நபிக்கு உதாரணம். ஹலகஹு மின் துராபின், ஆதமை அவன் மண்ணால் படைத்தான். சும்மா காலலஹு குன் ஃபயகூன். அல்லாஹ்வுக்கு வந்து படைக்கணும் நம்மள மாதிரிலாம் வேலை கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம வீடு கட்டணும் வைங்களேன், அதுக்கு இடத்த வாங்கணும், அப்புறம் கொத்தனாரை கூப்பிடணும், அவர் தோண்டுவாரு, வேலை செய்வாரு, கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஒரு வருஷமா ஆயிரும். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வேலைலாம் கிடையாது. குன் ஆகுன்னா நெஞ்சிரும், ஃபயகூன் உடனே நெஞ்சிரும், ஆயிரும். இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெஞ்சிருக்கான், மண்ணால படைச்சிருக்கான். அதே உதாரணம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இப்ப இந்த மண்ணை கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனுஷன் எப்படி இருக்கான்னா, நாங்கள் வந்து இறைவனை மிஞ்சி விட்டோம், இறைவன்னா ஒண்ணும் கிடையாது, நாங்களும் படைக்க ஆரம்பிச்சோம் சொல்றான். ஆனா இவன் நல்லா சிந்திச்சு பார்த்தான்னா இவனா சொந்தமா ஏதாவது படைச்சிருக்கான்னா ஒண்ணுமே படைக்கல. அல்லாஹ் படைச்சு வச்ச பூமி, அந்த பூமியில இருந்தா ஒவ்வொரு மூலக்கூறா எடுத்து நினைச்சிருக்கான் படைச்சிருக்கான் தவிர இவனா சொந்தமா என்ன செய்யல, உருவாக்கல. அது மட்டும் இல்லாம நாங்க புதுசா ஒரு ஆட்டை உருவாக்கிட்டோம், புதுசா குளோனிங் முறையில அதை உருவாக்கிட்டோம் சொல்றாங்க இல்லையா, இதுவுமே ஏற்கனவே நல்லா படைச்சு வச்சிருக்கான். ஏற்கனவே படைச்சு வச்ச ஒரு ஆட்டுல இருந்து இன்னொரு ஆட்டுல இருந்து சேர்த்து என்ன செய்யறான் இவன் கொண்டு வரணும் தவிர அதுவும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். இவன் உண்மையில எப்போ வந்து பெருமை அடிக்கிறான்னா, ஆட்டையும் மண்ணையும் எடுத்து நான் புதுசா ஒரு உயிரினம் படைச்சிட்டேன்னா அப்ப என்ன செய்யலாம் சொல்லலாம், நான் என்ன செஞ்சேன் படை படைக்க முடியுமா? ஒரு மண்ணை எடுத்துட்டாச்சு, அதனுடைய மூலக்கூறு எடுத்தாச்சு, ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்தாச்சு, அதனுடைய மூலக்கூறு எடுத்தாச்சு, இது ரெண்டையும் சேர்ந்து சிங்கத்தை உருவாக்கிட்டேன், ஏன்னா உருவாக்கிட்டானா உருவாக்க முடியுது. இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்கனவே என்ன படைச்சு வச்சிருக்கானோ அதுல இருந்து அவன் என்ன செய்யறான், கொண்டு வந்துகிட்டு இருக்கான். அது தாவரங்களா இருந்தாலும் சரிதான், விலங்குகளா இருந்தாலும் சரிதான், பறவையா இருந்தாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் சரிதான். இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்டவன்னா, ஆதமை நான் என்ன செஞ்சேன், மண்ணால படைச்சேன். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி சொல்லும்போது, இது காலத்தில் மலாயிக்கத்து மலக்குமார்கள் கூறிய போது, யா மரியமு மரியமே, இன்னல்லாஹ யா புஷ்ஷிருகி பி கலிமத்தின் மின்ஹு இஸ்முஹு அல் மஸீஹு ஈசா இப்னு மரியம். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், உங்களுக்கு அவனுடைய வார்த்தையை கொண்டு உருவாக்கக்கூடிய அல் மஸீஹு ஈசா இப்னு மரியம் என்று அந்த குழந்தையை கொண்டு என்ன செய்றான், அவங்களுக்கு நற்செய்தி சொல்றான் சொல்றான். இதுல வந்து ஈஷாங்கிற வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தெரியாது, மசீங்கிற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் தெரியாது. ஏன்னா இது வந்து அரபி சொல் கிடையாது. இப்ப நம்ம பேர் வைக்கமா இல்லையா, அப்துல் ரஹ்மான், அப்துல் சமது, அப்துல் குத்தூசுக்குலாம் அதுக்கு வந்து அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு அப்துல் ரஹ்மான் வைங்களேன், அப்துல்னா அடிமை, ரஹ்மானா அளவற்ற அருளாளன். அப்போ அந்த அளவற்ற அருளானுடைய அடிமை இவருன்னு சொல்றோம், பேர் வைக்கிறோம். ஆனா நமக்கு முந்தைய நபிமா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பேருக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது. ஏன்னா அது அரபு மொழி சொல்லு கிடையாது, அது அதுக்கு முன்னாடி உள்ள சொல், அதுக்கு அவங்க சொன்னா விளங்கும். உதாரணத்துக்கு வந்து இப்ராஹிம், ஈசா, மூசா இந்த பேர்லாம் இருக்கா இல்லையா, இதுக்கு என்ன அர்த்தங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரல. அப்ப நாம நினைச்சுக்கூடாது அது என்ன பேர் இருக்கோ அப்படியே நினைச்சணும் சொல்லிட்டு போயிட வேண்டியதான். இப்ப அல்லாஹ் சொல்றான், வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆஹிரத்தி வ மினல் முகர்ரபீன். அவரை உயிர்கெடுத்தும் எழுப்பக்கூடிய நாள்லையும் இந்த உலகத்தை அல்லாஹ் நினைச்சிருக்கான், கண்ணியப்படுத்திருக்கான். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நினைச்சுவார், அவரு நெருக்கமான ஒரு மனிதனா இருப்பாருன்னு சொல்லி காமிக்கிறான். இப்ப இந்த ஈசா நபி மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, உலகத்துல என்ன நீதி, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தா என்ன செய்யும், குழந்தை உருவாகும். அல்லாஹ் ஒருத்தன் அதையும் உடைக்க, நான் என்ன செய்வோம்னா ஒண்ணுமே இல்லாம மண்ணை வச்சு ஒருத்தர் என்ன படைப்பேன். அதே மாதிரி ஒரு ஆணுடைய துணை இல்லாம வெறுமனே ஒரு பெண்ணை வச்சு என்ன செய்வேன், படைப்பேன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வார்த்தையை கொண்டு குன் ஆகு அப்படிங்கிற ஒரு சொல்லிலுமா பிறந்த யாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் ஈசா இப்னு மரியம். இப்ப நம்மளாம் வந்து பேர் வைப்போமா இல்லையா, உதாரணத்துக்கு உமர் இப்னு ஹத்தாப் சொல்றாங்க இல்லையா, அனஸ் இப்னு மாலிக். இது எப்படின்னா அந்த உமருங்கிறது உமர் அவங்க பேரு, இப்னுக்கு பின்னாடி வருமா இல்லையா தந்தை பேரு, சரியா? அதனாலதான் அரபுல அப்படி அரபுல வந்து தெளிவா எழுதுவாங்க அவங்க பேரு அவங்க அத்தா பேரு. நம்ம தான் என்ன செய்வோம், முன்னாடி ஒரு இன்சியல் மட்டும் போட்டுருவோம். இப்ப கூட இவனே அப்படியே கொண்டு வந்துட்டான். இப்ப சில ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க உங்க பேர் எழுதி உங்க தந்தை பேர் பின்னாடி எழுதுங்க. எப்படி அவங்க அந்த ஃபார்மேட்டை பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி என்ன செய்யறான் இவனும் பயன்படுதான். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சொல்றான்னா, ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் யாரு, ஈசா. இப்ப இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைச்சா என்ன வேணாலும் படைப்பான். அவனுக்கு வந்து நம்மள மாதிரியான பலகீனங்கள் கிடையாது. நமக்கு திட்டம் போடணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அதெல்லாம் வேணும். இப்ப நம்மளாம் எடுத்துட்டீங்களேன், மனுஷனை பொறுத்த மட்டும் தனியா அவனால என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. அப்படிதானே? நம்மளால தனியா வாழ முடியுமா? இந்த ஊர்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இருக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். இருக்கலாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்குமே என்ன செய்யணும், அவனுக்கு ஒரு மளிகை கடை வேணும், ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும், ஒரு பஸ் வேணும், ஒரு ட்ரெயின் வேணும், பேச்சு துணைக்கு ஒரு ஆளாவது வேணும். ஆஹ் அப்ப எல்லாத்தையும் என்ன செய்யணும், உருவாக்கணும். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை செய்ய நினைச்சாலும் சரிதான், அவனுக்கு எந்த விதமான ஆற்றலும் தேவையில்லை. குன் அப்படின்னா ஆகும்னு நினைச்சிருவோம், ஃபயகுன் நினைச்சிருவோம், ஆயிரும். அப்ப இந்த மக்களுக்கு இவங்கெல்லாம் சொல்றானா இல்லையா, இன்னும் சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மனுஷன்லாம் இறைவன்லாம் படைக்கல, அது வந்து குரங்கு முதல்ல இருந்துச்சு, ஒரு சில்லா இருந்துச்சு, ரெண்டு சில்லா இருந்துச்சு, அப்படி பல்கி பெருகி குரங்கா மாறினா குரங்குல இருந்து என்ன செஞ்சான் மனுஷன் வந்துட்டான்னு சொல்லி டார்வின் கொள்கைன்னு சொல்லி என்ன செய்வாங்க, சின்ன பையங்கள்லாம் ஸ்கூல்ல சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆனா உண்மையிலேயே சரி, குரங்குல இருந்து மனுஷன் வந்துட்டான்னு இவன் சொல்றானா இல்லையா? அப்ப குரங்குக்கு அப்புறம் மனுஷன் வந்தான், மனுஷனுக்கு அப்புறம் வேற ஒரு படைப்பை மாறி இருக்கணுமா இல்லையா? அப்படியே நிக்கும். இப்ப இவன் என்ன செய்றான், அவன் தெரிஞ்ச அறிவு வச்சு தப்பான கொள்கையை சொல்றான். சரி, இப்ப குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான் அப்படின்னா இப்ப நமக்கு ஏதாவது பிரச்சனை வருதா இல்லையா? சில பேருக்கு கிட்னி ஃபெயில் ஆயிருது, சில பேருக்கு மூளைச்சாவு அடைஞ்சிருது, சில பேருக்கு எத்தனையோ பிரச்சனை வருதா இல்லையா? அப்ப என்ன சொல்லுவோம், அப்படியா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரா வாங்க ஒரு குரங்கை தூக்குங்க, அதை ஆப்ரேஷன் பண்ணுங்க, அதை கிட்னி எடுத்து வைங்க, உங்களுக்கு சரியா போயிடும் அப்படின்னு எங்க நடந்திருக்கா? நடக்கல. ஆராய்ச்சி பண்ணி சொல்றான், குரங்குக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தமே இல்லைனா அது என்ன செய்யாது, பொருந்தவே பொருந்தாதான். ஆனா இப்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்றான், இந்த பன்றி இருக்கா இல்லையா, பன்றிக்கும் மனுஷனுக்கும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் என்னது ஒத்து போகுது, அதனுடைய இதயமும் மனிதனுடைய இதயம் என்னது கொஞ்சம் ஒத்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்க. இப்ப சம்மந்தமே இல்லாம என்னது ஒத்து போதா இல்லையா? அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான், நம்மளை படைச்சான். அப்ப இந்த மாதிரி படைப்புகளை பத்தி கேள்வி பண்ணி பேசுறானா இல்லையா? என்ன சொல்றான், சில பேர் நாத்திகவாதிதான், நம்ம கடவுள் கடவுள்னு வணங்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தானா உருவாச்சுப்பாங்க. இவன் எப்படி சொல்றான்னா, ஒரு ஊருக்கு ஒருத்தன் வரானுங்களேன், வந்து நின்னுக்கிட்டு அழகான ஒரு வீடு கட்டிருப்பாங்களேன், அந்த வீடு பார்த்துட்டு பக்கத்துல உள்ள சொல்றான், இந்த வீடு தானா உருவாயிருச்சு அப்படின்னு நம்ம நம்புவோமோ? யாராவது நம்புவோமா? அது எப்படிப்பா தானா உருவாகும்? அதுக்கு ஒரு கொத்தனார் இருந்தாரு, கட்டினாரு, அதெல்லாம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு அவனை அறிவு சொல்றதா இல்லையா? ஆனா இந்த உலகத்தையும் இந்த உலகத்துல அனைத்து படைப்புகளையும் பார்த்துட்டு இவன் சொல்றான், சூரியன் சந்திரன் இதெல்லாம் என்னது தானா உருவாச்சு, அப்பெல்லாம் ஒருத்தரும் இல்ல அப்படின்னு சொல்றான், சொல்லி காமிக்கிறான். இவனுக்கு பதிலா அல்லாஹ் சொல்லும் போது ஒரு வசனம் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா இல்லையா, இவங்களுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான். என்ன சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இந்த வாசனம் எல்லாம் கவனிக்கணும். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல நிறைய ஸ்டைல்ல பேசுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்னா நம்மளை மட்டும் கூப்பிட்டு பேசக்கூடியது. அதுக்கப்புறம் யாஹல் கிதாப் அப்படின்னா அந்த வேதக்காரர்களை கூப்பிட்டு என்ன செய்வான், ஞாபகப்படுத்துவான். இதே மாதிரி யா அய்யுஹன் நாஸ்னா ஒட்டுமொத்த மக்களையும் கூப்பிட்டு ஒரு செய்தி என்ன சொல்றான், லுரிப மசலுன், உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது, ஃபஸ்தமிஉ லா, ரொம்ப செவிதாழ்த்தி கேளுப்பாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், உனக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், அது ரொம்ப காது தீட்டி வச்சு என்ன செய்ய கேளு. என்ன எடுத்துக்காட்டு, இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, நீ அல்லாஹ் விட்டுட்டு எதெல்லாம் வணங்கிட்டு இருக்கா இல்லையா, அது சொல்றான் அல்லாஹ், லை யஹ்லுகு துபாபா, அது என்ன செய்யாது, ஒரு ஈய கூட என்ன செய்யாது, படைக்காது. நீ அல்லாஹ் விட்டு இதான் வணங்கிட்டு இருக்கியா இல்லையா, மொய் அப்துல் ஜெயிலானி அவர் இவர் எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, மற்ற மக்கள் என்ன செய்றாங்க, சிலைகள்லாம் வச்சு வடிச்சு வணங்கிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் சொல்றான், லன்ங்கிற வார்த்தையை போட்டு சொல்றான். அரபிக்ல லன்னுனா முடியவே முடியவே முடியாத அர்த்தம். அல்லாஹ் சொல்றான், லை யஹ்லுகு துபாபா வலவ் உஜ்தமிஉ லா, அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் சொல்றான். உலகத்துல உள்ள மக்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நீ ஒரு ஊ-, ஒரு ஈய படைக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, என்ன செய்யாது, ஒண்ணும் முடியாது. ஏன், அல்லாஹ்வுடைய மூலக்கூறு எடுத்தா என்ன பயன் ப-, படைக்க முடியுமே தவிர ஒன்னால என்ன செய்ய முடியாது, சொந்தமா படைக்க முடியாது. அது மட்டும் இல்ல, வை யஸ்லுபுஹும் துபாப ஷைஆ, அந்த ஈ வந்து ஏதாவது உன்கிட்ட புடுங்கிட்டு போயிட்டுனீங்களே, நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம சாப்பாடு ஒரு ஈ உட்காந்துட்டு அதை எடுத்து போயிருமா இல்லையா, உடனே புடுங்க முடியுமா இல்லையா, அது என்ன எடுத்துட்டு போனே தெரியாது. அதெல்லாம் சொல்லி காமிக்கிறான், லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு, அதை என்ன செய்ய முடியாது. அது உங்கள்கிட்ட இருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு போனா கூட உங்களால என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. துஅஃபு த்வாலிபு வல் மத்லூபு, தேடுவோனும் தேடப்படுவோனும் பலகீனர்களே. அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நீ வந்து நினைச்சிருக்க உன்னைய பலகீனமா தான்ப்பா படைச்சிருக்கேன், நீ யார்கிட்ட போய் கேட்கியோ அவனு யாரு பலகீனம் தான். உதாரணத்துக்கு நம்மளாம் வந்து நிறைய மக்கள் எப்படின்னா அந்த அழகு இருக்கும்போது ஒரு ஆட்டம், அப்படிதானே, நான் அழகா இருக்கேன் ஒரு ஆட்டம். அது மாதிரி திடகாத்திரமான வாலிபம் இருக்கும்போது என்ன ஆட்டம் போட மாதிரிங்களா? நிறைய பேர் சில பேர் சொல்லுவாங்கல்ல, நல்லா சில பேர் பார்த்துட்டு இவரெல்லாம் வாலிப வயசுல என்ன ஆட்டம் போட்டா தெரியுமா, இப்ப நினைச்சிருக்காரு உடங்கி போய் கிடக்காரு சொல்றோமா இல்லையா? அப்போ அந்த இளமை பருவத்துல ஒரு ஆட்டம். சில பேர் என்ன செய்றாங்க, பண திமிர்ல ஆட்டம். பணம் இருக்கா இல்லையா, என்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லி அதனால திமிர் எடுத்து மற்ற மக்களை என்ன செய்ய மாட்டான், மதிக்கவே மாட்டான். காரணம் என்னன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு. சக முஸ்லீமே என்ன செய்ய மாட்டான், மதிக்க மாட்டான். இவன்கிட்ட போய் பேசுவா, நம்ம ரேஞ்ச் என்ன இவன் ரேஞ்ச் என்ன, என்ன அப்படின்னா அவங்களோட எண்ணம் என்ன எப்படி ஆயிட்டு, நமக்கு சொந்த வீடு இருக்கு, சொந்தமா கடையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, பேங்க்ல அவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, நமக்கு தங்கம் இருக்கு, நாலஞ்சு இடம் வாங்கி விட்டுருக்கோம், இவன் என்ன பிச்சைக்கார பையன் வாடகை வீட்டுல இருந்துகிட்டு இருக்கான், இவன்கிட்ட போய் நம்ம என்ன பேசுறேன்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்கன்னா பேசக்கூடிய முஸ்லிம்களை கூட அந்த பொருளாதாரத்தை வச்சு எடை போட்டு பேசக்கூடிய பக்கம் பார்க்கறோமா இல்லையா? ஆனா நாளைக்கு நீங்க மறுமையில் நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், நம்முடைய சொந்த வீடு நம்மளை என்ன செய்யாது, சொர்க்கத்துக்கு கொண்டு போகாது. நம்முடைய சொந்த இடம், நம்முடைய பேங்க் பேலன்ஸ், நம்முடைய தங்க நகை எதுவுமே கொண்டு போகாது. நல்ல குணம் மட்டும் தான் கொண்டு போகும். நாம நாலு பேருக்கு அல்லாஹ் காண்டி உதவி செஞ்சோம், அந்த குணம் என்ன செய்யும், கொண்டு போவோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் சொல்லி காமிக்கிறான், நான் நினைச்சா எது வேணா நினைச்சேன் படைப்பை சொல்லி காமிக்கிறான். அதனால அவனுடைய படைப்பை உணர்ந்து வாழக்கூடிய நல்ல மக்களா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.